ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசிபலன் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மிதுனம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படும் மிதுனம் ராசி அன்பர்களே, பிறக்கின்ற ஆங்கில வருடம் 2024 புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதை இப்போது நாம் அறிந்து கொள்வோம். உங்கள் செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பழகும் தன்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிக்கலான பிரச்சனைகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்வீர்கள். தனம் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நீண்ட நாள் ஆசைகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் கைகூடி வரும். தன வரவுகள் சாதகமாகவே உங்களுக்கு இருக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை மேம்படும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆராய்ச்சி திட்டங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எரிவாயு சார்ந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான கடன் உதவிகள் உங்களுக்கு சாதகமாகும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று புதிய பயிர்களை பயிரிடவும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். காப்பீடு துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அறிமுகம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம், கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரிய ஒளியில் சிறு நேரமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. செய்யும் செயல்களில் பதற்றமின்றி செயல்படுவது மிகவும் நன்மை தரும். இயற்கையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவது நல்லது. பழுப்பு அரிசி, சாக்லேட், காலிஃப்ளவர் மற்றும் பாதாம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளவும். காலம் தவறி உணவு உண்பதை குறைத்து கொள்வது மிகவும் நன்மை தரும். பெண்கள் கனிவான பேச்சுகளின் மூலம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நேரம் தவறிய பயணத்தை குறைத்து கொள்ளவும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பிறக்கும். சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருக்கவும். சக ஊழியர்களிடத்தில் இடைவெளியை கடைபிடிப்பது நல்லது.
வாகன பயணத்தில் சரியான கோப்புகளை கையாள வேண்டும். பிடித்த உடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி பணியில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். விளையாட்டுகளில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். வஞ்சனையான முயற்சிகளை தவிர்க்கவும். தந்தையிடம் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். முயற்சிகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உயர்கல்வியில் எண்ணியவை ஈடேறும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. வேலை நிமித்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். உத்தியோகஸ்தர்கள் கணிப்பொறி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகள் குறித்த கருத்துகள் வெளியிடுவதில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் முயற்சிக்கு ஏற்ப புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மை தரும். நண்பர்களின் ஆலோசனைகளில் உண்மை நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. நீண்ட நாள் சேமிப்புகளிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் உண்டாகும். வியாபாரிகள் தொழில் சார்ந்த முயற்சிகளில் உழைப்பு மேம்படும். நடைமுறைக்கு ஏற்ப தொழிலில் மாற்றம் செய்வது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தனவரவு சாதகமாக இருக்கும். பேராசையின்றி கிடைப்பதை வைத்து மன திருப்தி அடையவும். திட்டமிட்ட இலக்குகளை அடைவதில் உழைப்பும் தாமதமும் உண்டாகும். நாகரிகமான பேச்சுகள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தும். மளிகை கடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பிரச்சாரம் செய்தல் போன்றவற்றால் அனுகூலமும் அனுபவமும் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் புரிதலும் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேம்படும். இன்சூரன்ஸ் துறைகளில் ஆதாயம் ஏற்படும். கலைஞர்கள் கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். உங்கள் மீது இருந்த சிறு சிறு கிசுகிசுக்கள் மறையும். எளிமையான பழக்க வழக்கம் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வரைகலை துறைகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். எழுத்து துறைகளில் உண்மை கருத்துக்களை சூழ்நிலைக்கு ஏற்ப வெளியிடுவது நல்லது. ஆடை வடிவமைப்பு துறைகளில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். கட்சி தோழர்களிடம் உண்மையாகவும் இருப்பது நல்லது. சில எதிர்பாராத பயணங்கள் மூலம் விரயம் உங்களுக்கு உண்டாகலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். எதிர்ப்புகளின் மூலம் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பேச்சுக்களில் இருக்கும் உறுதி செயல்களில் இருந்தால் பலதரப்பட்ட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வழிபாடு புதன் கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட உடல் ஆரோக்கியமும் உறவுகள் வழியில் ஒத்துழைப்பும் உண்டாகும். அன்பர்களே, இதுவரை நம்ம பார்த்த அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசா புத்திக்கேற்ப பலன்கள் கிடைக்கும். ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் உங்களுக்காக நற்பலன்களாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.